ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 229வது தலைப்பு, வாஸ்து ஶாஸ்திரம். சங்கீதம் சாமவேதம் என்கிற மாதிரியே சிற்பம், கட்டிட நிர்மாணம் என்கிறவை இவற்றை அங்கமாக கொண்ட வாஸ்து ஶாஸ்திரம் ஆகியவையெல்லாம் சேர்ந்து ஒரு உபவேதமென்றும் இது அதர்வ வேதத்துக்கு சம்பந்தமுடையதென்றும் சுக்லா என்கிறவர் பஞ்சாபைச் சேர்ந்தவர் ஸ்ரீமடம் நடத்திய இளையாத்தாங்குடி சதசில் சொன்னார். பிருகு மாதிரியான வேத ரிஷிகளே வாஸ்து சாஸ்திரம் பண்ணி இருப்பதை அவர் காரணம் காட்டி மற்ற எந்த உபவேதத்துக்கும் இப்படி வேத ரிஷிகளின் நூல் இல்லை என்று சொன்னார். வாஸ்து சாஸ்திரம் என்பதுதான் எப்படி நகர நிர்மாணமும் அதிலுள்ள ஆலயம், அரண்மனை, தனி மனுஷனின் வீடு ஆகியவற்றின் நிர்மாணமும் அமைய வேண்டுமென்று சொல்வது. வீடு கட்டும்போது மனை முகூர்த்தம் என்று பண்ணும்போது வாஸ்து புருஷனுக்குத்தான் பூஜை பண்ணப்படுகிறது. ஒரு ஊர் அல்லது ஆலயம், அரண்மனை, வீடு, மண்டபங்கள், சத்திரம், வித்யாசாலை எதுவானாலும் அதை வாஸ்து புருஷன் என்று ஒரு நராகாரமாக வர்ணித்து அதில் தலைப்பாகம், உடம்பு, கால், கை என்றெல்லாம் அந்தந்த கட்டுமானத்தில் உள்ள சந்நிதிகள், மண்டபங்கள், ரூம்கள் முதலியவற்றை வர்ணித்திருக்கும். வாஸ்து சாஸ்திர பிரகாரம் ஒரு ஊரில் கோயில்கள், குடியிருப்புகள், பொது ஸ்தலங்கள் முதலியவை அமையாவிட்டாலும் இப்படியே ஒவ்வொரு வீட்டிலும் அதன்படி அறைகள், கூடம், தாழ்வாரம் முதலியவை அமையாவிட்டாலும் துர்பிக்ஷம், வியாதி, சித்தவிகாரம் முதலியன ஏற்படும் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது. இப்போது நாம் வாஸ்து சாஸ்திரப்படி எதுவும் செய்யாமல் இங்கிலீஷ் ஃபேஷனில் டவுன் பிளானிங், காலனி, வீட்டு நிர்மாணம் எல்லாம் செய்கிறோம். சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற அனர்த்தங்களையும் அனுபவித்து வருகிறோம். சிற்பக்கலை, கட்டிடக்கலை எல்லாமே வாஸ்து சாஸ்திரத்தில் வந்துவிடுகிறது. ஆனாலும் பொதுவான அபிப்பிராயத்தில் அர்த்த சாஸ்திரம்தான் நான்காவதான உபவேதமாக நினைக்கப்படுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.